தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
தவெகவின் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் குரல்ல வந்து ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு.
யார்கிட்ட அவர் எதிர்முனையில் பேசுகிறாருன்றது வெளியே வரல.
சரி,
நிச்சயமாக
அந்த ஆடியோல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, 2% ஓட்டு கூட வராது.
நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சேம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும்தான், அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும். விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு. இது 2% கூட தேராது இப்படி போச்சுன்னா.
இந்த ஆடியோ நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா தெரியும், மாநாட்டுக்கு பிறகு பார்த்துக்கலாம்னு ஒரு வார்த்தை வரும். அப்போது இது வந்து மிக சிறந்த அறிவாளி யார்? ஜான் ஆரோக்கியசாமி. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஏன் இந்த குப்பைங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு கூட நான் யோசிப்பேன். ஏன்னா அவருக்கு இருக்கிற அறிவாற்றலுக்கு வந்து இங்கே சூட்டபிளான ஆட்கள் இவங்க கிடையாது.
சரி.
ஏன்னா ஒன்று சாணி, இன்னொன்று வந்து களிமண். நான் சாணின்னு சொல்கிறது விஜயை சொல்கிறேன்.
ம்.
களிமண் வந்து பார்த்திங்கன்னா வந்து புஷியான். இவங்களை எப்படி இவர் வந்து பதப்படுத்துவார் பண்படுத்துவார்னு எனக்கு தெரியவே இல்லை. பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் வீட்டில் வந்து சோபாவில் இப்படி உட்காந்து காலை நீட்டி உட்காந்து, அவனுங்க எப்பவுமே அப்படி தானே பேசுவாங்க பொதுவாகவே. நார்த் இந்தியன்ஸ் பொதுவாகவே கொஞ்சம் வந்து வாயை மென்னுக்கிட்டு பான் பராக் போட்டு இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜய்க்கு வந்து அது பிடிக்கல. நம்ம வீட்டில் உட்காந்துட்டு என் முன்னாடி வந்து உட்கார்றவன் வந்து கையை கட்டின்னு தான் உட்காரணும், அல்லது வந்து அடக்க உடக்கமாக உட்காரணும். இவன் நான் என் வீட்லேயும் உட்காந்துட்டு இப்படி அப்படின்னு பேசுகிறானேன்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்து விஜய்க்கு இயல்பாகவே உண்டு.
சீமான் அவர்கள் பெரியாரை அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் அவங்க வீட்டு முன்னாடி கூடி நாத்தாக்கவினரோட காரெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரியார் பேசுனதாக சொல்லப்படக்கூடிய அந்த கருத்து இருக்குல்ல, அது எந்த சூழ்நிலையில் எப்போ எப்படி சொன்னார், அதுக்கான என்ன ஆதாரம் இருக்குது, எதுவுமே இல்லாமல் தன்னை நிலைநிறுத்திக்கணும், ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக கட்சி கைவிட்டு போகுது, கூடாரம் காலி. ஈரோடு பை எலெக்ஷன் வரப்போகிறதுனால இப்போ பெரியாருக்கு எதிரான மக்களை வந்து தன் பக்கம் ஈர்ப்பதற்காக பண்ணது தான் இது, உண்மை இதுதான். அப்போ இப்படி ஒரு மாற்று கருத்து வந்து அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஃபயரான விஷயத்தை சொன்னோம்னா கொஞ்சம் பத்தி எரியும். இப்போ நினச்சி தான் நடந்திருக்கு. இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் வந்து விரும்பாதவர்கள், வாக்களிக்க விரும்பாதவர்களுக்கு மூன்றாவதாக உனக்கு வாக்களித்தாங்க.
விரும்பாதவங்க.
தமிழக வெற்றி கழகம் வரும்போது இந்த தேர்தலில் போட்டியிடாதனால அந்த வாக்குகள் உனக்கு வரும்னு நினைக்கிறேன், அதுதான் நடக்காது. ஒரு கட்டத்தில் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து வியூக அமைப்பாளர்ன்றதை தாண்டி வந்து
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கும்.
ஸோ நேற்றுலேருந்து ஒரு ஆடியோ வந்துட்டு எல்லா இடங்களையும் இப்போ பரபரப்பாக பரவிட்டு இருக்கு. வியூக அமைப்பாளர், தவெகவின் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் குரல்ல வந்து ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு. அவர் நிறைய விஷயங்கள் சொல்றாரு, புஷி ஆனந்த பத்தியும் சொல்றாரு, தவெக தலைவர் விஜயை பத்தியுமே சொல்றாரு. உங்களது கருத்து?
இல்லை, அவர் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு யார்கிட்ட அவர் எதிர்முனையில் பேசுகிறாருன்றது வெளியே வரல.
சரி.
நிச்சயமாக என்கிட்ட பேசவே இல்லை, அது மட்டும் நான் சொல்கிறேன். எனக்கு இல்லை, நான் பேசியிருக்கேம்மா.
இல்ல சார், நிறைய தடவை நீங்க போய் பாக்குறீங்க.
ஆனால் வந்து மாநாட்டுக்கு பிறகு நான் அவருடைய தொடர்பு வந்து அவரும் துண்டிச்சுட்டாரு, நானும் துண்டிச்சுக்கிட்டேன்.
ஆ சரி.
இதுதான் உண்மை.
ம்
ஏன்னா நான் வந்து விஜய்க்கு தவெகவுக்கு எதிரான சில கருத்துக்கள் நான் சொல்கிறதுனால அதுக்கு முன்னாடியே நான் மாநாட்டுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், நீங்கள் மாநாடு வரைக்கும் பொறுத்துருங்கன்னு கூட சொன்னார். எனக்கு அது பொறுத்து இருக்கிறது அவசியம் இல்லை. ரெண்டாவது அவர் வந்து என்னோடய மார்ச் பிப்ரவரியில் கட்சி தொடங்குறாங்க. மார்ச் எண்டில் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணது, என்னுடைய நம்பர் வாங்கி இவர் தான் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, வந்து நீங்கள்
ம் ம் ம்
அவர்னா விஜய் பேர் சொல்ல மாட்டார், அவர் வந்து உங்களுடைய வீடியோலாம் பார்க்குறாரு, நீங்கள் நல்லா ஆதரித்து பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ம்
நீங்கள் கட்சியில் இணைஞ்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, அவர் கேட்ட உடனே வந்து சரி சார் எனக்கு ஒரு மாநில பொறுப்பு கொடுத்துருங்க அப்படின்னு ஏதாவது கேட்பேன்னு நினச்சார் போல இருக்குது.
ஆ
அவருக்கு ஒரு ஷாக் ஆனது என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் எனக்கு எந்த அரசியல் கட்சியிலும் இணைஞ்சு செயல்படுறது எனக்கு விருப்பம் கிடையாது, என்னுடைய ஃப்ரீடம் நான் விட்டுக் கொடுக்க முடியாது, எனக்கு பெரிய கனவு ஆம்பிஷன்லாம் பெருசாக எனக்கு கிடையாது, அரசியல் கட்சியில் சேர்ந்து நான் பெரிய நிர்வாகி ஆகணும் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் நான் முயற்சி எடுத்தேன்னா நான் 25 வயசுலேருந்து ஓடி இருப்பேன்.
ம் ம்
எனக்கு வந்துன்னு கேட்டால் இப்போ இருக்கிற அந்த பத்திரிகையாளர் அந்த இது மட்டுமே எனக்கு இருந்தால் போதும், எனக்கு வந்து என்னோடய ஃப்ரீடம் நான் இழந்துருவேன். நான் ஒரு அரசியல் கட்சியில் சேர்ற வரைக்கும் வந்து கேட்டிங்கன்னா உங்கள் பேச்சை வந்து எங்கள் பேச்சை நீங்கள் கேட்பீங்க, சேர்ந்துட்ட பிறகு உங்களுக்கு நாங்கள் அடிமையாக இருக்கணும், என்னால் அது முடியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ
ஆதரித்து பேசுகிறேன்னு சொன்னேன். ஏன் ஆதரித்து பேசுகிறேன்னு கேட்டால், இங்கே வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி அமைக்கிறாங்க.
சரி.
ஒரு திராவிட கட்சி பலவீனம் அடையுது, அப்போ இன்னொரு ஒரு கட்சி வந்து மாநில கட்சி உருவாகிறது நல்லது தான், இல்லைன்னா தேசிய கட்சிகளுடைய ஆதிக்கம் பெருசாகிடும்.
ம் ம்
அதனால் நான் வந்து விஜய் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்றத சொன்னதுதான்.
ம்
ஆதரிக்க முடியும், ஆனால் கட்சியில் இணைஞ்சு செயல்பட முடியாதுன்றது நான் தெளிவாக சொல்லிட்டேன் நான்.
ஓகே.
அதுக்கப்புறம் தொடர்பாக என்கிட்ட தொடர்ந்து கருத்து பரிமாற்றத்தில் இருந்தார். என்னுடைய சில யோசனைகளை அவர் வந்து கேட்டுக்கிட்டாரு, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல அவரால்.
ம்
அந்த சில யோசனைகளை தான் நான் என்ன சொன்னேன் கேட்டேன்னா, புஷி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரசிகர் மன்றத்தோடு இருக்கட்டும், நிர்வாகத்துக்கு கட்சியோட நிர்வாகத்துக்கு அவர் சூட்டபுளாக இருக்க மாட்டார்.
ம்
அதுக்கு முதல் அடிப்படை காரணமே வந்து கேட்டீங்கன்னா, அவர் இந்த மாநிலத்தை சார்ந்தவர் கிடையாது, அவர் வந்து பாண்டிச்சேரி சார்ந்தவர் அப்படி.
சரி சார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். புஷியானந்த் அவர்கள் சொல்ற எல்லாத்தையும் தானே விஜய் கேட்டுட்டு இருக்காரு.
அதுதான் நான் சொல்லும் போது இவர் என்ன சொன்னார்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு கட்சின்னு ஒரு இப்போ ரசிகர்னு ஜான் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சியோட செயல்பாடுன்னு வரும்போது விஜய் அவர்கள் வந்து இப்படி இருக்க மாட்டார்.
ம்
ஏன்னா அடிப்படையில் வந்து ஜான் அவர்கள் அவரே சொன்னது தான் கேட்டால், ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தையே அவர் பிரித்து வச்சிருக்கிறாருன்றது வந்து அவர் ஒத்துக்கிட்டார். யார்?
ம்
ஜான் ஒத்துக்கிட்டார். மனைவி அவரோட வந்து ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க, ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்கிறாங்க.
அம்மா அப்பா தனியாக இருக்கிறாங்க, மகள் லண்டனில் படிக்கிறோம், பையன் நுங்கம்பாக்கத்தில் தனியாக இருக்கிறான்.
நீங்க சொல்றதெல்லாம் இப்ப விஜய் அவர்களை பத்தி சொல்றீங்க, விஜய் ஃபேமிலியை பத்தி சொல்றீங்க.
விஜய் ஒரு ஃபேமிலி சொல்கிறேன். அதுக்கு காரணம், அடிப்படை காரணமே கேட்டால் வந்து புஷி ஆனந்தோட நடவடிக்கை தான்.
சரி.
புஷி ஆனந்த் இடத்துல முதல்ல இருந்தவர் ரவிராஜான்றவர் தான் இருந்தார்.
ம்.
அவர் தான் வந்து விஜய் சிறு பிள்ளையில் இருக்கும்போதே வந்து அவரை வந்து என்ன சொல்ல கேட்டால் வழி நடத்துன்னு கூட சொல்ல முடியும்.
ம். சரி.
இப்போ புஷி ஆனந்த் இருக்கிற இடத்துல வந்து ரவிராஜா இருந்தார். ரவிராஜா ஒரு கட்டத்தில் வந்து புஷி ஆனந்த் வந்த உடனேன்னு கேட்டால் புஷி ஆனந்த் ரொம்ப நெருக்கமாயிடுறாரு. ரவிராஜா ஏன் நெருக்கமாக முடியலன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆரம்ப காலத்துலேருந்து சின்ன பிள்ளைலேருந்து இருக்கிறதுனால பல பர்சனல் விஷயங்களுக்கு வந்து அவர் டிஸ்டர்பாக இருந்ததும் உண்மை.
சரி.
ஒரு அட்வைஸ் சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருந்தார். இவர் வந்து அப்படி இல்லை, இவர் அட்வைஸ் சொல்கிறதுலாம் கிடையாது. இவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் என்ன சொல்கிறாரோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல இவர் இருந்தார்.
சரி.
யார்? புஷி ஆனந்த். இதான் வித்தியாசம்.
புஷி ஆனந்த் அவர்கள்.
இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுங்க.
ஆ. ம்.
ரவிராஜா வந்து எப்படி இருந்தார் கேட்டால், சின்ன பிள்ளையில இருந்து கேட்டால் வந்து விஜய்க்கு வந்து ஒரு அட்வைஸ் சொல்லக்கூடிய இடத்துல தான் அவர் இருந்தார். அது வந்து அவர் கொஞ்சம் அதீதமான உரிமையை எடுத்துக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. அல்லது இவர் வந்து கேட்டால் புஷி ஆனந்துக்கு வந்து அங்கே ஒரு போட்டியான இடத்துல அவர் இருந்தாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. புஷி ஆனந்தால வந்து கலகம் பண்ணி முதல்ல அவரை தூக்கி அப்புறம் வெளியே போட்டாங்க. ஸோ உண்மையான விசுவாசி தான் ரவிராஜா. எஸ்ஏசிக்கு விசுவாசி. எஸ்ஏசி முரண்படும் போது அப்போ அங்கே ரவிராஜா இடைஞ்சலாக இருந்தார்.
ம்.
எஸ்ஏசியே ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்கிறார், புஷி ஆனந்த் ஒரு மனுஷன் வந்து எங்கள் குடும்பத்தையே பிரிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு எஸ்ஏசியே சொல்லியிருக்கிறார்.
அவங்க அப்பாவே சொல்லியிருக்காரு. ம்.
அப்போ அவங்க என்னன்னு கேட்டால், அதை தாண்டி மகன் வந்து மகன்கிட்ட வந்து அவர் உரிமை எடுத்துக்கிறாரு. மகன் வந்து அவர் சொல்கிறது அத்தனையும் நம்புறாருன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ பலவீனங்கள் வந்து புஷி ஆனந்த் கிட்டே இருக்குது, விஜயோட பலவீனங்கள். அப்போ நான் சொன்னதுன்னு கேட்டால் ஒரே வார்த்தை தான் நான் கேட்டேன். சார், நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் நான் கரெக்டாக நான் கேட்குறேன், இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை. அப்போது அப்பா அம்மாவே பிரித்தவர், மனைவி பிள்ளைகளே பிரித்தவர், உங்களை தூக்கி வெளியே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டேன் ஜான்கிட்ட. ஏன்னா ஏற்கனவே வந்து ஜான் இடத்துல வியூக அமைப்பாளரை வந்து பிரசாந்த் கிஷோரை தான் கூப்பிட்டு பேசுகிறாங்க.
சரி.
பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் வீட்டில் வந்து சோபாவில் இப்படி உட்காந்து காலை நீட்டி உட்காந்து, அவனுங்க எப்பவுமே அப்படி தானே பேசுவாங்க பொதுவாகவே. நார்த் இந்தியன்ஸ் பொதுவாகவே கொஞ்சம் வந்து வாயை மென்னுக்கிட்டு பான் பராக் போட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய்க்கு வந்து அது பிடிக்கல.
அப்படிதான் சார்.
நம்ம வீட்டில் உட்காந்துட்டு என் முன்னாடி வந்து உட்கார்றவன் வந்து கையை கட்டின்னு தான் உட்காரணும், அல்லது வந்து அடக்க உடக்கமாக உட்காரணும். இவன் நான் என் வீட்லேயும் உட்காந்துட்டு இப்படி அப்படின்னு பேசுகிறானேன்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்து விஜய்க்கு இயல்பாகவே உண்டு. விஜயோட பலவீனத்தில் இது ஒன்று.
ம்.
என்னென்னா அவன் கேட்டால் அவர் வந்து அடக்க உடக்கமாக உட்கார, அதே மாதிரி மற்றவங்களும் இருக்கணும்னு நினைக்கிறது. கொஞ்சம் சௌகரியமாக கொஞ்சம் காலை நீட்டி உட்காந்தா அவருக்கு வந்து பிடிக்காது. இதெல்லாம் வந்து உற்று நோக்கிறாருனால அப்போ அவர் மைண்ட் செட் எப்படி இருக்குன்றதை பார்த்தேங்க.
கண்டிப்பா சார். அந்த ஆடியோல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, 2% ஓட்டு கூட வராது, விஜய் அவர்கள் சொல்றத ஆனந்த் அவர்கள் செவி கொடுத்து கூட கேட்க மாட்டாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஆமாம், கரெக்டு. ம்
நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சிஎம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும்தான், அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும். விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல, அது பெரிய தப்பு. இது 2% கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது. கேடர் பண்ணலாம், ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம்.
தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம். அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது.
ஸோ திடீர்னு இந்த நேரத்துல நிறைய பிரச்சனைகள் அரசியல்ல போய்கிட்டு இருக்கு.
ம் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் அந்த ஆடியோ நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா தெரியும், மாநாட்டுக்கு பிறகு பார்த்துக்கலாம்னு ஒரு வார்த்தை வரும்.
இந்த நேரத்துல இப்ப வந்து என்னைக்கு
அப்போது இது வந்து இந்த ஆடியோ யார்கிட்ட பேசுகிறோம், மாநாட்டுக்கு முன்னாடி யார்கிட்டயோ பேசியிருக்காரு. இப்போ மாநாடு முடிஞ்சு 2 மாதம் ஆயிடுச்சுமா இல்லையா?
ஆமா.
அப்போது மாநாட்டுக்கு முன்னாடி வந்து யாருக்கிட்டையோ பேசுனது தான் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்கன்றது தெரிய வருது ஒன்று. ரெண்டாவது வந்து கேட்டால் எல்லாருமே சேகுவராவாக இருந்துட முடியாதுல்ல. இப்போ ஜான் என்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் பரிமாறி இருக்கிறாரு.
ம் ம்
நான் பார்த்த வரையிலும் ஒரு என்ன சொல்கிறேன்னா, அவ்வளோ ஈஸியாக நான் மற்றவர்களுடைய அறிவையும் திறமையும் அங்கீகரிக்க மாட்டேன் பொதுவாகவே.
ம் ம்
அந்த ஒரு திமிர்த்தனம் நம்மக்கிட்ட உண்டு, இவனா பெரிய அறிவாளியான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து உண்மையிலேயே வந்து கொஞ்சம் பிரமிச்சேன். உண்மையிலேயே மிக சிறந்த அறிவாளி யார்? ஜான் ஆரோக்கியசாமி. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஏன் இந்த குப்பைங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு கூட நான் யோசிப்பேன். ஏன்னா அவருக்கு இருக்கிற அறிவாற்றலுக்கு வந்து இங்கே சூட்டபிளான ஆட்கள் இவங்க கிடையாது.
சரி.
ஏன்னா ஒன்று சாணி, இன்னொன்று வந்து களிமண். நான் சாணின்னு சொல்கிறது விஜயை சொல்கிறேன்.
ம்
களிமண் வந்து பார்த்திங்கன்னா வந்து புசியான இவங்களை எப்படி இவர் வந்து பதப்படுத்துவார் பண்படுத்துவார்னு எனக்கு தெரியவே இல்லை.
ம்
அன்புமணி மாதிரி ஆட்கள் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க இவர் தான் வந்தார். பலரும் சொல்லுவாங்க. என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஜானுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக நான் சொல்ல, பலரும் சொல்லுவாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவங்கள வந்து கெடுத்துட்டாரு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையே கிடையாது.
ம் ம் ம்
இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து டாக்டர் அன்புமணி கிட்ட முழுமையாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஜான்.
ஓ.
அவர் தான் வந்து என்ன கேட்டால் அந்த கட்சி வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்றது வந்து மக்களை திரட்டி கொண்டு போய், நல்லா தெரியாது ஒரு வியூக அமைப்பாளருக்கு, இவங்க வட மாவட்டத்தில் மட்டும்தான் இவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் ஆக முடியாது தெரியும். ஆனால் அந்த கட்சி வந்து அவர் கையில் முழுமையாக வரணுன்றதுக்காக ஒரு பெரிய ஒரு ஃபண்டு ஒன்று வாங்கிக்கிட்டு அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்றதை இவர் தான் வந்து ரெடி பண்ணார், ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணார். இப்போ இந்த கட்சி முழுமையாக வந்து அன்புமணி கிட்ட, ராமதாஸ் கிட்டே இந்த கட்சி இல்லை, இன்றைக்கி அன்புமணி கிட்ட இருக்குது. காரணம் அதுக்கு
ஸோ இவர் தான் காரணம்.
ஜான் தான் காரணம்.
அப்புறம் ஏன் வந்துட்டு டிவிகேல இந்த மாதிரியான ஒரு வாய்ஸ்?
டிவிகேல வந்து என்ன கேட்டீங்கன்னா அவர் சொல்லக்கூடியதுமா ஒரு விஷயம் நல்லா பண்ணிக்க, ஒரு வியூக அமைப்பாளர் வந்து ஒரு வரம்பு இருக்குது. அதீதமாக இதில் நான் தவிர்க்க முடியாமல் இதை நான் சொல்கிறேன்.
சரி.
நான் பொய் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, நான் நேர்மையாக பேசணும்னு நினைக்கிறேன் 100%. நான் சொன்ன 2 விஷயத்தில் வந்து ஒரு விஷயம் பண்ணார் ஜான். பொதுவாக வந்து பெரிய கிரிட்டிசைஸ் ஆகுது சார் இந்த இடத்துல, அது கூட எந்த சூழ்நிலையில் நான் சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. த்ரிஷா வந்து லவ் ஃபார் எவர்னு சொல்லிட்டு ஒரு ட்விட் ஒன்று போட்டு பர்த்டேக்கு வந்து பெரிய இதுவாச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ நான் சொன்னேன்னு கேட்டால் இது தேவையில்லாமல் ட்ரோல் ஆகுது சார், இது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துட்ட பிறகு இது மாதிரியான வந்து நடிகைகள் கிட்ட இந்த மாதிரியான இது வர்றது சரியாக இருக்கணும்னா. அப்போ ஜான் சொன்னார், இல்லை சார் ஃபோன் பண்ணி த்ரிஷா கிட்ட வந்து அவர் வந்து பேசியிருக்காரு, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னார். ஒன்று. அப்போ நான் கடுமையாக நான் சொல்கிறேன், த்ரிஷாவுக்கு 7.5 கழுதை வயசாகிடுச்சு, இன்னொருடைய பெண்ணோட கணவனை போயிட்டு லவ் ஃபார் எவர் இந்த மாதிரிலாம் வந்து ட்ரீட் பண்ணுறது எதுக்காக, அவங்கன்னா ஜெயலலிதா நினச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு நான் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தேன். இதுக்கு பிறகு வந்து நான் கேட்டேன்னா, நான் ஒரு இந்த விஷயத்தை சொல்லும்போது அவர் இதுக்கு ரிப்ளை கொடுத்தார். இல்லை சார், அவர் வந்து த்ரிஷா கிட்ட பேசியிருக்காரு, இந்த மாதிரி வந்து பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்ன கேட்டேன்னா, இல்லை சார், அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிறாரு பெரிய அளவில் பேசப்படுது, இது எலெக்ஷன் டைமில் செட்பேக் ஆகும்னு சொன்னபோது இந்த கொடி அறிவிக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு, கொடி அறிவிக்கிற நிகழ்ச்சிக்கு அவங்க அம்மா அப்பா வராங்க சார், நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அவங்க அம்மாவுக்கு இவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அம்மாவுக்கும் சங்கீதாவுக்கும் மாமியார் மருமக சண்டை இருக்குது. அவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் வந்து பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஒரு பாலமாக இருந்து செயல்பட்டு அம்மா அப்பாவையே ஒன்றா சேர்க்கறதுக்கு புஷியானதால் முடியல.
சரி,
ஜான் செஞ்சு காமிச்சார். அப்போ ஜான் நல்லவரா கெட்டவரா?
நீங்க சொல்றதை பார்த்தா நல்லவரா தான்.
நீங்களே முடிவு பண்ணுங்க.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா நல்லவரா.
ஜான் வந்து நல்ல, இப்போ புஷியானதால ஏன் முடியல?
ம்.
அது ஜான் வந்து செஞ்சுக்க ஒரு வியூக அமைப்பாளர், அவருக்கு இந்த வேலையே கிடையாது.
சரி சார், நீங்க இவ்வளவு விஷயம் பண்ணிருங்க.
எதுக்காகனா, இல்லை இதை ட்ரோல், இதை எதுக்காக நான் சொல்லி முடிச்சு, இது எதுக்காகனா இது பெரிய அளவில் ட்ரோல் ஆகுது, அப்பா அம்மாவை கூட மதிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு அப்பா அவங்க கொண்டு வந்தார். அப்போ அடுத்த ஒரு சப்ஜெக்ட் வச்சானு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளோட ஒரே குடும்பத்தோடு சேர்ந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு பொங்கலுக்கோ அல்லது நியூ இயர்க்கோ வந்து ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் வெளியிட சொல்லுங்கள் சார்னு சொன்னேன். இது கட்சியோட ஆரோக்கியமாக இருக்கும், கட்சி ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர் வந்து ஒரு குடும்பத்தோடு இருந்தாருன்னா அது இன்னும் கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும். அது முடியாதுன்னு சொல்லிட்டார்.
ம்.
ஏன்னா அது அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ராக்ஷன் இருக்குது சார் சொல்லிட்டாரு.
சரி.
அதுக்கு அடிப்படை காரணம் நம்ம வந்து தனி விமானத்தில் போன த்ரிஷா தான் அதுக்கு பதில் சொல்லணும். அது ஒன்று.
ம். ம்.
இங்கே எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து வியூக அமைப்பாளர்ன்றதை தாண்டி வந்து ஒரு பர்சனலாகவும் அவருக்கு வந்து தனி. ஆனால் எல்லாத்தையுமே ஒரு வியூக அமைப்பாளர் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல சார். நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராக இருக்கிறீங்க, நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு போகாதீங்க, இந்த கல்யாணத்துக்கு போங்க, இதெல்லாம் சுயமாக அறிவு வேணும்.
கண்டிப்பா சார்.
நாம் ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு நடிகையோட தனி விமானத்தில் பயணிக்கிறோம், நம்ம ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறோம், நம்ம விழுப்புரத்தில் வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போகல, இந்த கல்யாணத்துக்கு போனோம்னா விமர்சனம் வருமேன்னு சொல்லிட்டு யார் யோசிக்கணும்?
தலைவர் தான் யோசிக்கணும்.
தலைவன் அவன் தான் யோசிக்கணும். சுயமாக அறிவு வேணும் இல்லை.
ம்.
சின்ன குழந்தையா நீ, உன்னை வந்து படுக்க வச்சு நீங்கள் ஃபீடிங் பாட்டில் வந்து உனக்கு பால் கொடுக்கறதுக்கு பைத்தியக்காரன் அவன்.
ம்.
அப்போ இந்த இடத்துல வியூக அமைப்பாளர் வந்து சொல்லுவார் தான். ஆனால் அது
சரி, இப்ப அப்ப எதுக்கு புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சியில ஒரு மெயினான ஆளா இருக்கிறார்? என்ன காரணத்துக்கு இருக்கிறார்?
விஜயோட பல பலவீனங்கள் அவருக்கு தெரியுது.
சரி.
கட்சியோட பொதுச் செயலாளர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஆள் கிடையாது கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்கிறதுக்கு.
ம்.
ஆனால் கலகங்கள் பண்ணுறதுலையும் வந்து தன் வயப்படுத்துறது இதில் வந்து கெட்டிக்காரனாக இருக்கிறார். அதுக்கு விஜயோட பலவீனங்கள் தான் காரணம்.
ம்.
விஜய் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்நேரம் தூக்கி வெளியே போடணும். ஒரு கட்டத்தில் தூக்கி வெளியே கூட அனுப்பிட்டார் விஜய். இல்லாமல் பண்ணாமல் செய்யாமலாம் இல்லை.
சார், நேத்து நைட்ல இருந்து இந்த ஆடியோ நேத்துல இருந்து வந்துட்டு இருக்கு.
கரெக்டுமா? நான் தான் சொல்கிறேன்.
இன்னும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
நடவடிக்கை எப்போ எடுப்பாங்க?
ஆ.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை திருடிட்டான், என்னுடைய கொள்ளை அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கட்சி பிளவுப்படும் போது அங்கே யாரும் என்ன பேசுனாங்க?
ம்.
பேசவே இல்லையே. ஏன் நேற்றுக்கு சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசும்போது, அமித்ஷாவுக்கு நீங்கள் வந்து பேசும்போது எங்கள் கொள்கை தலைவர் நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க. நேற்று சீமான் வந்து பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்தி பேசும்போது இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லையா? அங்கே என்ன புரியுது அவங்களுக்கு? அங்கே வந்து விஜயே முழு நேரம் அரசியல்வாதியாக இல்லை.
அங்கே இயக்கிற இடத்துல யார் இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து புஷியானந்த் தான் இருக்கார். ஒரு கட்டத்தில் இவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் புஷியானந்த் கிட்ட ஒட்டுமொத்த கட்சியும் போயிடும் சார், உங்களுடைய உழைப்பு வீண்.
ம்.
யாருடைய உழைப்பு வீண்? ஜான் ஆரோக்கியசாமியோட உழைப்பு வீணாகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் அதை பெருசாக எடுத்து அவர் என்ன சொன்னார் கேட்டால், அப்போ என்கிட்ட சொன்ன வார்த்தைன்னு கேட்டால், சார் அவர் வந்து ஒரு கல்ட்டு, யார்?
ஜான் சார். ம். ம்.
விஜய், பெரிய ஆளுமை.
ம்.
அவர் நினச்சாருன்னா தூக்கி நாளைக்கே புஷியானந்த் கீழே போட்டாருன்னா அவ்வளோதான் சார், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார்.
சரி சார்.
இப்போ நான் பதில் கூட நான் சொன்னேன், இல்லை சார் அப்படி தான் சார் சந்திரபாபு நாயுடு கூட அப்படி தான் இருந்தார்.
ம்.
அங்கே வந்து என்டி ராமராவ் நான் தான் இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து அதே என்டி ராமராவ் கவிழ்த்துட்டு வந்து இவர் வந்தார் சந்திரபாபு நாயுடு. அது காரணம் கேட்டோன்னா வேட்பாளர் தேர்வு, மாவட்ட செயலாளர் தேர்வு எல்லாமே அவருக்கு உள்ளங்கையில் வச்சிருந்தார். தயவு செய்து நல்லா புரிஞ்சுங்க, அழுத்தமாக நான் சொன்னது ஜான் கிட்ட சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோ நாள் பேசுவோம்னு நமக்கு தெரியாது சார்.
ம்.
ஏன்னா ஒரு பிரச்சனை கேட்டால் அவர் வந்து WhatsApp லைனில் தான் வருவார். ஏன்னா ரெக்கார்ட் ஆகுதுன்றது சில பேர் ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஏன்னா கட்சி வந்து முழு கட்டுப்பாடு விடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ தயவு செய்து ஒன்று நீங்கள் செய்யுங்க, எதையாவது செய்யுங்க, மாவட்ட நிர்வாகிகளை நியமனம் பண்ணும்போது விஜயை வந்து நேரடியாக போஸ்டிங் பண்ண சொல்லுங்கள், நிர்வாகிகளை போட சொல்லுங்கன்னு சொல்லும்போது அப்போ என்ன கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த நிர்வாகிகள் எல்லாருமே சார், இந்த ரசிகர் மன்றமாக இருக்கட்டும், விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கண்ட்ரோல்.
ம்.
அது யாருடைய கண்ட்ரோல்? புஷியானந்த் கண்ட்ரோலில் தான் இருக்குது, இவருடைய கண்ட்ரோல்.
புஷியானந்த் அவர்கள் கண்ட்ரோல்ல.
ஸோ அவர் கண்ட்ரோல் இல்லை, இவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் வந்து அவரும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து தவிர்க்க முடியாமல் இந்த இடத்துல நீங்கள் எஸ்எஸ்சியை உள்ளே கொண்டு வாங்கன்னு, அது முடியவே முடியாதுன்ட்டார். அப்போ வேஸ்ட்டுன்ட்டார் டோட்டலாக. அப்போ விஜய் ஆதரித்து பேசுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இயல்பாகவே துண்டிக்கப்பட்டுச்சு.
சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவரே என்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டார், நானும் பேசுறதை நிறுத்திட்டேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார்.
அதுவும் ஆனால் ஒரு நல்ல மனுஷன் நான் சொல்லுவேன். ஒரு தடவை நான் பேசும்போது ஒரு மீடியாவில் வந்து ஒரு பிரபலமான ஒரு சேனலில் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ நான் சொன்னேன், எப்படி பிரபாகரனுக்கு ஒரு ஆண்டன் பாலசிங்கமோ அது மாதிரி வந்து விஜய்க்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமின்னு நான் சொன்னேன். அதுக்கே மறுநாள் அன்றைக்கி காலையில் நினைக்கிறேன், ஆமாம் நைட் முன்னாள் பேசுனேன், மறுநாள் காலையில் 10 மணிக்கு வந்தவர், சார் இந்த மாதிரி நீங்கள் பேசாதீங்க, அது புஷியானந்துக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போவே தெரிஞ்சிச்சு அங்கே வந்து வியூக அமைப்பாளரும் பலவீனமாக இருக்கிறாரு, புஷியானந்துக்கு கீழே இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
கண்டிப்பா.
இப்போதைக்கு புஷியானந்தை பொறுத்தவரைக்கும் இவர் ஜான் ஆரோக்கியசாமி பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர் பேமெண்ட்டுக்கு வேலை செய்கிறவர்.
ம்.
நாளைக்கே அவருக்கு ஒன்றும் நஷ்டம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கே அவரு கூட அவருக்கான பேமெண்ட்டை வாங்கிட்டு அவர் வேறு மாநிலத்துக்கு போயிடலாம்.
ம்.
ஏற்கனவே அவங்க அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோராக இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமி, சில பேர் சுனிலாக இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அந்த வகையில் வந்து கேட்டால் அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் அவங்களுக்கு, நமக்கு இது உணர்வு, நம்ம சேர்ந்து பயணிக்க முடியாதுன்ட்டு அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசுறதில்லை.
ம்.
இதான் உண்மை நடந்தது.
கண்டிப்பா சார். இந்த பிரச்சனை ஒரு கண்டிப்பா இந்த பிரச்சனை ஒரு பக்கம் தலை தூக்கி இருக்கும்போது நேற்று செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியாரை அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் அவங்க வீட்டு முன்னாடி கூடி நாத்தாக்கவினரோட காரெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பரபரப்பா போயிட்டு இருக்கு.
இப்போ அதான் நடந்து, இப்போ நான் சொன்னதான் நடந்திருக்கு.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து தேவையற்ற, இது வந்து சீமான் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
இரண்டாம் தர இயக்குனர், சினிமா இயக்குனர் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆனதுக்கு காரணமே கேட்டிங்கன்னா இரண்டு காரணங்கள். ஒன்று, இவங்க பெரியார் திராவிட கட்சியை சேர்ந்தவங்க, இவங்க தான் வந்து பிரபாகரன் கிட்டே வந்து இவங்க கூப்பிட்டு போகிறது அழைச்சிட்டு போகிறது இவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ சீமான் வந்து ஒரு இரண்டாம் தர இயக்குனர் சினிமாவில், பெரிய ஒரு சத்யஜித் ரே மாதிரியோ இல்லை வந்து மணிரத்னம் மாதிரியோ பெரிய இயக்குனர்லாம் கிடையாது, சங்கர் மாதிரி பெரிய இயக்குனர்லாம் கிடையாது.
சரி
ஒரு சாதாரண இயக்குனர், ஒரு 5 படம் எடுத்ததா ஒரு 3 படம் ஊற்றிக்கிச்சு, ஒரு 2 படம் வந்து அவ்வளோதான். ஆனால் வந்து மேடையில் பேசுறதை வச்சு பெரியார் இயக்க மேடைகளில் வச்சு, திராவிட இயக்க மேடைகளில் வந்து அவர் பேசுனதை வச்சு இவரை கொண்டு போயிட்டு பிரபாகரன்ட்ட நிறுத்துனாங்க. அதுதான் இவங்க பண்ண பெரிய தப்பு.
சரி,
அதுக்கானது தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க நான் நினைக்கிறேன். அநேகமாக கொண்டு போய் இங்கே இந்த திராவிட இயக்கங்கள் தான் நான் சொல்கிறேன், திமுகவை தவிர்த்துட்டு இருக்கிற திராவிட இயக்கங்கள் தான் இப்போ.
யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க? ம் ம்
ஏன்னா திமுக அதை செய்யவே இல்லை.
ம்
இங்கே இருக்கிற திராவிட இயக்கங்கள் தான் பிரபாகரன்ட்ட கொண்டு போய் அவங்களுக்குள்ள அந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்து இதே இந்த ராமகிருஷ்ணன் சரி, கொளத்தூர் மணி, இவங்க தான் கொண்டு போயிட்டு பிரபாகரன் பக்கத்தில் நிற்க வைக்கிறாங்க.
ம்
அன்னைக்கு உள்ள மேடையில் வந்து சீமான் வந்து பேசின பேச்சுக்களை பார்த்து வந்து அந்த ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தான் இவங்க கட்சியை ஃபோன் பண்ணது உங்களுக்கு தெரியும். பிரபாகரனோட இருக்கிற அந்த ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு அதுவே ஃபேப்ரிகேட் பண்ணதா இல்லை நிஜமான்றதே ஒரு கேள்வி தான் வச்சுக்கோங்க. இப்போ கேட்டால் வந்து ஒரு தனியாக ஒரு இயக்கம் கண்ட பிறகு இல்லை ஒரு இன்னொரு கட்சியை ஒரு அடாப்ட் பண்ண பிறகு அந்த கட்சியில் வந்துட்டு கேட்டால் ஏற்கனவே வந்து பெரியார் பேசுனதாக சொல்லப்படக்கூடிய அந்த கருத்து இருக்குல்ல, அது எந்த சூழ்நிலையில் எப்போ எப்படி சொன்னார், அதுக்கான என்ன ஆதாரம் இருக்குது, எதுவுமே இல்லாமல் தன்னை நிலைநிறுத்திக்கணும், ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக கட்சி கைவிட்டு போகுது. கூடாரம் காலி, தினம் ஒரு கூடாரம் காலின்னு பேசிட்டு இருக்கிறான், தினம் கூண்டோடு கூண்டோடுன்றான். இன்னும் எத்தனை கூண்டுடா இருக்குன்னு தெரியல அந்த கட்சியில்.
ம்
கூண்டோடு கலைந்தது கூண்டோடு கலைந்தது சொல்லும்போது கேட்டால் இங்கே வந்து வாக்கு வங்கி வந்து அவருக்கு வந்து நிச்சயமாக இந்த இதில் என்ன பெரிய சோதனைன்னு கேட்டிங்கன்னா, கடந்த தேர்தலில் 8% ஒரு 10,000 வாக்குகள் வாங்கினாங்க ஈரோடில், சரிங்களா?
ம் ம் ம்
இப்போ இவங்க கிட்டத்தட்ட வந்து இவங்க வாங்குற இந்த 2 திராவிட கட்சிகளை வாங்கின வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் 5% கூட கிடையாது. அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு 10,000 வாக்கு வாங்குறாங்க. இந்த 10,000 வாக்குகள் தனித்து கூட இருக்கட்டுமா, தனித்து கூட இருக்கட்டுமே, நான் ஒன்றும் சொல்லவே இல்லையே.
சார், அவங்க தனித்து தானே சார் நிற்கிறாங்க. ஆ ம் சரி.
அதே தனித்து தானே இப்போவும், அதே தனித்து தான் இப்போவும்.
ம் ம்
நீங்கள் தனித்துன்னு சொல்கிறீங்க, அங்கே முதலியார் சாதியோட கூட்டணி வச்சார். நீங்கள் தனித்து சொல்கிறீங்கள, அதுக்காக நான் உடச்சி பேசணுன்றதுக்காக சொல்கிறேன்.
ம்
அங்கே பேசுனது முதலில் வந்தவர்கள் முதலியார் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? அப்போ முதலியாரோட கூட்டணி வச்சாருன்னு அர்த்தம். அப்படி வேணால் எடுத்துக்க முடியும் நம்ம என்ன.
ம்
ஆனால் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த 10,000 வாக்குகள் வந்து மீண்டும் அதே ஈரோடு தேர்தல் வருது, அங்கே ஒரு 10,000 வாக்குகள் வாங்கி காட்டணும்.
ம்
அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த இடத்துல வந்து என்ன வந்து ஈரோடு பெரியார் மண். இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பெரியாருக்கு ஒரு மாற்று கருத்து இந்த இடத்துல விதைச்சோம்னா, எதிராக வச்சோம்னா, பெரியாரை விரும்பாதவங்க இருப்பாங்கல்ல ஈரோட்டில், இருப்பாங்கல்ல, ஒரு 5% இருப்பாங்களா, சரிங்களா?
ம் கண்டிப்பா. ஆ
அப்போ அந்த வாக்குகளை பெறறதுக்காக தான் இப்படியான திடீர்னு ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் இதை சொன்னார் அதை சொன்னார், உண்மையிலேயே பெரியாரை சொன்னாரா இல்லையா?
இப்போ எல்லாமே வந்து இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை முன்னிட்டு தான்.
இங்கே பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கும்.
சரி
ஈரோடு அரசியல் தேர்தல் வச்சு தான் அது பேசணுதே, அது புரிஞ்சுக்கணும்னு தெரியும்.
சரி.
இப்போ எதுக்கு இந்த பெரியார் கருத்தை சொல்ல கேட்டோம்னா, ஈரோடு பை எலெக்ஷன் வரப்போகிறதுனால இப்போ பெரியாருக்கு எதிரான மக்களை வந்து தன் பக்கம் ஈர்ப்பதற்காக பண்ணது தான் இது, உண்மை இதுதான். அப்போ இப்படி ஒரு மாற்று கருத்து வந்து அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஃபயரான விஷயத்தை சொன்னோம்னா கொஞ்சம் பற்றி எரியும். இப்போ நினச்சி தான் நடந்திருக்கு. ஏதோ அது கழுத பிச்சைக்காரன் ஏதோ கத்திட்டு இருக்கிறான்னு சொல்லி விட்டுட்டு போகிறத விட்டுட்டு இந்த பெரியார் திராவிட கழகம் நேராக வீட்டாண்ட போய் முற்றுகையிடுறாங்க. என்ன ஆக போகுது? இன்னும் கொஞ்சம் பேசும் பொருள் தானே ஆகுது. ஸோ இதை ஈஸியாக கடந்து போனால் கூட பெரிய அளவு ரீச் ஆகிருக்காது. அதை தான் திமுக செய்யுது. எல்லாரும் நினைக்கிறாங்க திமுக பயப்படுது பயப்படுது, கிடையவே கிடையாது.
ம்.
நேற்றுக்கு உதயநிதி கேட்கும் போது கேட்டால் அவெல்லாம் ஒரு ஆள், எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்கிற மாதிரி ஈஸியாக கடந்து போகிறார். அவர் அப்படி சொல்லலை, ஈஸியாக கடந்து போகிறார். அதனோட பொருள் என்ன? இதெல்லாம் ஒரு கேள்வி என்கிட்ட வந்து கேட்டுருக்கீங்க, அவன்லாம் ஒரு ஆளான்ற மாதிரி இருக்குது அவர் சொல்கிறது. எனக்கு கடந்து போகிறாரு. அவர் கேட்ட கேள்வி கேட்கும்போது யாரும் இதை கண்டுக்காமல் விட்டுட்டு இருக்கணும். இப்போ இந்த பெரியார் திராவிட கழகம்லாம் இப்போ வீட்டான போய் முற்றுகையிடும் போது இன்னும் கொஞ்சம் பேசும் பொருளாகுது இல்லை. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், பெரியார் அப்படி சொன்னாரா இல்லையான்றது தெரியாது.
ம்.
இப்போ நம்ம இப்படி சொல்லலாமா? திராவிட இயக்கங்களோட திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணி வச்சா தாயை புணர்வதற்கு சமம்னு சொன்னார். யார் சொன்னது?
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் சொன்னார், டாக்டர் ராமதாஸ் சொன்னார். ஒரு 30-40 வருஷம் கழித்து முன்னாடி சொன்ன அந்த வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி சொல்லக்கூடிய அந்த சில வார்த்தைகளை விட்டுட்டு டாக்டர் ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? தாயை புணரலாம்னு சொன்னார்னு சொல்லி திருச்சி சொன்னால் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட அது இப்படி தான்.
ம்.
எந்த சூழ்நிலை எதுக்காக எதுக்காக வேண்டி அதை சொன்னார்னு சொல்லிட்டு அதை முழுமையாக தெரியாமல் அல்லது ஆதாரமே இல்லாமல் இதை மட்டும் எடுத்து பேசினா இப்படி தான் ஆகும். முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லாமல் நடுவில் வந்து எடுத்துக்கிறது. இப்போ எதுக்கு இது தேவை? சரி, அப்படியே கூட இருக்கட்டும், இப்படி வருவோம் நம்ம சீமான்ட்டு டைரெக்டாக வருவோம்.
ம். சரி.
நான் கேட்குற ஒரே கேள்வி, அப்போ நீ திராவிட இயக்கங்களோட நீ பயணிச்சல்ல, அப்போ இந்த கருத்துலாம் வந்து உனக்கு பெரியார் இப்படியெல்லாம் கருத்தெல்லாம் சொன்னும்போது அதே பெரியாரை தான் நீ வந்து ஒரு ஒரு மேடையிலையும் நீ வாழ்த்தி பேசின.
ம்.
அப்போ அவருடைய சொன்ன கருத்து வந்து அது உண்மையாக இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி சொல்கிறதா நீ சொல்கிறல்ல, அப்போ அந்த கருத்து உனக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு தானே நீ அந்த மேடையில் பயணிச்ச. நான் கேட்குறது அதான், பெரியார் இப்படி சொல்லியிருக்கார், அந்த பெரியாருடைய வந்து கருத்தில் வந்து ஏற்றுக்கிட்டு தானே நீ வந்து எல்லா மேடையிலும் நீ பேசிகிட்டு இருந்த. இன்றைக்கி தானே சொல்கிற, கட்சி தொடங்கி தனியாக கட்சி தொடங்கி 10 வருஷம் கட்சி இன்றைக்கி தானே நீ சொல்கிற. அப்போ இவ்வளோ நாள் வந்து உனக்கு அந்த கருத்தை நீ ஏற்றுக்கிட்டியா இல்லை அந்த கருத்தை நீ எக்ஸிக்யூட் பண்ணியான்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
ஒருவேளை இப்போ எக்ஸிக்யூட் பண்ணாதனால வயசு 60 ஆயிடுச்சு. பெரியார் சொன்ன அந்த கருத்து அது உண்மையான கருத்தோ பொய்யான கருத்தோ எனக்கு தெரியாது. ஆனால் நீ சொல்கிறல்ல, அப்போ அந்த பெரியார் கருத்து உனக்கு தெரிஞ்சு அதை நீ எக்ஸிக்யூட் பண்ணுற வயசு இருந்தது. இப்போ உனக்கு வயசு 60 தாண்டிடுச்சு, இனிமேல் நீ எதையுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதனால் இப்போ நீ சொல்கிறியா? அப்படி ஆயிடுதா இல்லையா? தவறு. நான் என்ன சொல்றேன் கேட்டால், உங்களை வந்து இது போன்ற தரம் தாழ்ந்த கருத்துக்கள் நான் சொல்ல கேட்டேன், இங்கே எல்லா மனிதர்கள்கிட்டையும் வந்து சில வார்த்தை பிறழ்வு கூட இருக்கும். அது பெரியார் நான் சொல்லவே இல்லை.
ம். ம்.
அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் பிடிச்சிக்க முடியாது. அதுதான் நான் உதாரணம் சொன்னேன். பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் கூட ஒரு வார்த்தை சொன்னார் தான்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் மாறிட்டார் தான். ஆனால் ஒரு எதிர்காலத்தில் ஒரு 30 வருஷம் கழிச்சு டாக்டர் ஐயா இப்படி சொன்னார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? அப்படி தான் இதுவும். பெரியார் எந்த ஒருவேளை பெரியார் அந்த கருத்துக்களை வெளியிட்டால் கூட எந்த சூழ்நிலை, எதுக்காக, யாருக்கிட்ட, எப்போ சொன்னார்னு இருக்குல்ல. அப்போ இதை போய் நீங்கள் இப்போ எடுத்து பேசுகிறேன்னா உன்ன மாதிரி குஷ்புவுக்கும் உனக்கும் என்னடா சமம் வந்து வித்தியாசம்? சீமானுக்கும் குஷ்புக்கும் என்ன வித்தியாசம்? அதனால் இது வந்து அதாவது அரசியல் வந்து எவ்வளோ கேவலமாக மோசமாக போச்சுன்றதுக்கு தான் இது உதாரணம். தவிர நீ என்ன குட்டிகரணம் போட்டாலும் இந்த 10% வரப்போகிறதில்ல.
கண்டிப்பா. ம் ம்
எப்படியும் விஜய் வந்து இப்போ நீ இந்த 10% எப்படி நீ வாங்கிட்டு இருந்த? 2 திராவிட கட்சிகளுக்கும் வந்து விரும்பாதவர்கள், வாக்களிக்க விரும்பாதவர்களுக்கு மூன்றாவதாக உனக்கு வாக்களித்தாங்க.
விரும்பாதவங்க.
இப்போ அந்த இடத்துல விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் வரும்போது இந்த தேர்தலில் போட்டியிடாதனால அந்த வாக்குகள் உனக்கு வரும்னு நினைக்கிறேன். அதுதான் நடக்காது.
கண்டிப்பா.
ஏன்னா எந்த ஒரு மானம் சூடு சொரணம் உள்ள விஜய் ரசிகராக இருக்கட்டும், தவெக தொண்டராக இருந்தாலும் உனக்கு வாக்களிக்க மாட்டாங்க. காரணம் கேட்டால் நீ பேசுகிற பேச்சு அப்படி. இப்போ வேறு வழி இல்லாமல் அதெல்லாம் நீ மறந்துட்டா மாதிரி கேட்டால் இப்போ விஜய் விஜய் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் காலை நக்கிற, இதுதான் உண்மை. ஸோ அதனால் வந்து இது போன்ற விஷயங்கள் வந்து இதை கடந்து போயிடணும். இதை எனக்கு கரெக்டாக திமுக வந்து இதை கரெக்டாக அணுகிறத தான் நான் பார்க்குறேன். இதை பேசி இதுக்கு ஒரு கண்டன குரல் கொடுத்து இதெல்லாம் பெருசாக ஹைலைட் பண்ணாமல் கீழ்த்தரமான கேவலமான அசிங்கமான விஷயங்களை வந்து இதை வந்து மேலும் பேசி விவாதிக்காமல் இதை கடந்து போகிறாங்க பார்த்தீங்களா?
ம்
அதுதான் வந்து ஜென்டில்னஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த வகையில் முதலமைச்சரோ அது சார்ந்தவங்களோ அந்த திமுகவோ இதை பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை.
கண்டிப்பா சார்.
ஆனால் விஜய் அப்படி போக முடியாது. விஜய் ஏற்கனவே வந்து அமித்ஷா விஷயத்தில் வந்து அம்பேத்கரை சொல்லும்போது அப்போ வந்து எங்கள் கொள்கை தலைவரை நீங்கள் என்ன பண்ணீங்க, இப்படி பேசலாமான்னு சொல்லி கண்டனம்லாம் தெரிவித்தார்.
ம் ம்
இப்போ கடந்து போகிறாருன்னா அப்போ என்ன பொருள்? அப்போ சீமானை பார்த்து விஜய்க்கு பயன்ற மாதிரி ஆயிடுது இல்லை?
கண்டிப்பா.
இப்போ இதுக்கும் கண்டனம் தெரிவிக்கணும்ல நீங்கள்.
கண்டிப்பா சார்.
பார்க்கலாம் இனிமேல் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
KBGTRIPS, think holidays, think KBGTRIPS. For bookings and inquiries, WhatsApp 9629911889.